வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசியின் சிறப்புகள் தான். பொதுவாக நம் பன பனிரெண்டு ராசிகளில் dhanushu rasi பாக்கிய ராசியாகவும் அதுவும் குரு பகவானின் மூலத்திரிகோண ராசியாகவும் வருவதால் அது சிறப்பானதாக கொண்டாடப்படுகிறது. மேலும் தனுசு ராசியில் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் அதற்கு மிக சிறப்பான பலன்களை கூறப்படுகிறது. சுக்கிர பகவான் அங்கு பகை பெற்று இருந்தாலும் தனுசு ராசியில் அமரும்போது அது குரு பகவானின் ராசியாக இருப்பதால் புனிதப்பட்டு பகை கிரகத்தின் தன்மை இல்லாமல் நல்ல பலனை தருவார் என்று கூறப்படுகிறது. நாம் எந்த லக்னம் ராசியாக இருந்தாலும் ஒருவருக்கு தனுசு ராசியில் அதிக கிரகங்கள் அமரும்போது இயற்கையிலே அவர்கள் மிகவும் நல்ல மனிதர்களாகவும் பலர் போற்றப்படும் கொண்டாடும் இயல்புள்ளவர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாக தனுசு ராசியில் அதிக கிரகம் அமர்ந்துவிட்டால் அவர்கள் சமாதான பிரியர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் அதிக சிரமங்கள் வருவது கிடையாது. எதையும் தாங்கும் ஆற்றல் இருப்பதோடு அவர்கள் சமயோஜித புத்தியுடன் எதையும் சமாளித்து விடுவார்கள். இப்பொழுது தனுசு ராசியில் கிரகங்கள் அமர்ந்து குரு பகவானோ சுக்கிர பகவானோ அமர்ந்து கூடவே ராகு பகவான் சூரிய பகவான் நாம் பாவ கிரகங்கள் அமர்ந்தாலும் அதிக பாதிப்பு ஏற்படுவது கிடையாது. இப்பொழுது ஒரு கும்ப ராசியில் சூரிய பகவான் அமர்ந்து கூடவே ராகு பகவானோ சனி பகவானோ அமர்ந்து விட்டால் அது மிகுந்த பாவ கிரகங்களாக மாறிவிடும். மேலும் பாவ வீடாக இருப்பதாலும் அதிக பாதிப்பு ஜாதகருக்கு ஏற்படும். இதுவே தனுசு ராசியில் இத்தகைய கூட்டணி இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. காரணம், dhanushu rasi அடித்தளமாகவே குரு பகவானின் வீடாக இருப்பதாலும் காலபுருஷ ராசிகளில் பாக்கிய ஸ்தானமாகிய ஒன்பதாம் இடமாக இருப்பதாலும் இங்கு அமரப்படும் கிரகங்கள் பெரிய கெடுபலன்கள் செய்வது கிடையாது. இப்பொழுது ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தாலும் dhanushu rasi எட்டாம் இடமாக வந் அமர்ந்தாலும் அங்கே அதிக கிரகங்கள் அமரப்பெற்றாலும் எட்டாம் இடத்தில் அமர்ந்த பலன் பெரிய பாதிப்புகளுக்கு ஜாதகர் ஏற்படாது. சுப பலன்களே கிடைக்கப்பெறும். எனவே நம் ஒவ்வொரு ஜாதக கட்டத்திலும் குறைந்தது நான்கு கிரகங்களாவது தனுசு ராசியில் இருந்தால் அந்த ஜாதகம் நல்ல நிலைமையிலே இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஏழரை சனி காலம், அஷ்டமத்து சனி காலம் வந்தாலும் இவர்கள் எதை தாங்கிக் கொள்ளும் சக்தியும், மேலும் தசாபுக்திகள் சரியில்லாமல் இருந்தாலும் இவர்களுக்கு பெரிய கெடுதல்கள் வருவது கிடையாது. மேலும் ஐந்து கிரகங்களுக்கு மேல் தனுசு ராசியில் இருந்தால் அவர்கள் மிகவும் புண்ணியவான்களாகவே கருதப்படுகிறார்கள். மேலும் இப்படி ஜாதகத்தில் அமைய பெற்றால் அடுத்தவர்கள் நலனில் அக்கறை கொள்வதோடு அதிக போர்க்குணங்கள் இல்லாமல் நாட்டிற்கும் வீட்டிற்கும் மிக நன்மை பயப்பதாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.